இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு முதல் வாசகத்தில் ஒரு சிம்பிளாக ஒரு அழகான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது. பவுலும் பர்னபாவும் சிறையில் அடைக்கப்படுறாங்க. இரவு நேரத்தில் கடவுளுடைய துணையால், கடவுளுடைய சக்தியால் அந்த சிறையிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. அப்போ இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கத்தில் இந்த சிறையை காவல் காத்து கொண்டிருந்த அந்த சிறை காவலர் இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்குறாரு. சிறையில் ஏதோ ஒன்று நடந்திருக்குது, இருந்த கைதிகளை காணும். அப்போ அவருக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கிறது. என்ன பதட்டம்? நாம தானே இந்த இடத்துக்கு பாதுகாப்பாக இருந்தோம், நாம தானே இந்த இடத்துக்கு பொறுப்பாக இருந்தோம். ஸோ அப்போ இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குதே, அப்போ என்ன என்ன செய்வாங்களோ இந்த அரசாங்கம். ஸோ அந்த பயத்தில், ஒரு அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு வகையான பதட்டத்தில், பயத்தில் அவரே தன்னை தற்கொலை செய்ய போக போகிறார். இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நேரத்தில் ஒரு குரல் கேட்கிறது, எப்பா நீ ஒன்று ஒன்று செஞ்சுக்கிறாத, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் என்று பவுலடிகளார் அந்த சிறை காவலரை காப்பாற்றுகிறார். இவ்வளோதான் நிகழ்வு அன்பு மக்களே. நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நான் ஒரு பார்வையில் பார்க்குறேன். என்ன பார்வை அப்படின்னா, ஒரு அக்கறையான ஒரு வார்த்தை. அவர் நினைச்சிருந்தாருன்னா, பவுல் நினைச்சிருந்தாருன்னா அப்படியே விட்டுருக்கலாம் இந்த நேரத்தில். ஆனால் இதை அவர் பார்க்கிறார். தன்னை பாதுகாத்த, தன்னுடைய காத்து கொண்டிருந்த ஒரு சிறை காவலர் தன்னை தானே குத்தி தற்கொலை செய்து கொள்ள போகிறார். இந்த நேரத்தில் அவரை காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன சொல்லாடலை அங்கே பயன்படுத்துகிறார். எப்போ நான் இங்கே தான் இருக்கிறேன், உனக்கு தீங்கு எதுவும் செய்து கொள்ளாதே. இந்த அக்கறையான இந்த வார்த்தை அன்பு மக்களே, இதுதான் கிறிஸ்தவம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய பாடம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அக்கறை, அக்கறையான இந்த வார்த்தை அன்றைக்கு அந்த சிறை காவலரை தற்கொலையிலிருந்து மீட்டு கொண்டது. அக்கறையான இந்த வார்த்தை அந்த சிறை காவலரை கிறிஸ்தவத்தில் இணைத்து கொள்ள வாய்ப்பு தந்தது. பாருங்களேன், இது மிகப்பெரிய காரியங்களெல்லாம் நடக்கலை, ஒரு சின்ன அக்கறை நிறைந்த ஒரு வார்த்தை அது உயிரை காப்பாற்றியது. அக்கறை நிறைந்த அந்த வார்த்தை ஒரு மனிதனை கிறிஸ்தவத்திற்குள் ஈர்த்தது. அன்பு மக்களே, இந்த அக்கறைக்கு பின்னாடி அவ்வளோ விஷயம் இருக்குது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை மனிதர்களை கடந்து போகிறோம், எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம். ஒரு குடும்பத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, எத்தனை நேரம் உங்களுக்குள்ள அந்த உரையாடல் நடக்கிறது. இந்த உரையாடல், இந்த வாழ்க்கை நிகழ்வுகளில், உங்களுடைய பயணத்தில், வேலை செய்கிற இடத்துல அக்கறையான பார்வையோடு, அக்கறையான சிந்தனையோடு, அக்கறையான வார்த்தைகளை, அக்கறையான செயல்பாடுகளை என்றைக்காவது நாம் அடுத்த நபர்களை பார்த்து, இல்லை என்றால் குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய குடும்பத்தாரை பார்த்து நாம் உதிர்த்திருக்கிறோமா?
இப்படி நீங்கள் உதிர்க்காத தருணத்தினால் எத்தனையோ இழப்புகள் உங்களை அறியாமலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அன்பு மக்களே. நீங்கள் உதிர்க்காத அந்த அக்கறையான வார்த்தையினால், நீங்கள் என்றைக்கும் ஒரு நபரை சந்திச்சிருக்கலாம், நீங்கள் ஒரு அக்கறையான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க லைஃபையே உங்களால் காப்பாற்றிருக்க முடியும். அவங்க முன்னேற்றத்தை நீங்கள் ஒரு உயரத்திற்கு கொண்டு போயிருக்க முடியும். அவங்களுடைய அழுகையை உங்களால் தடுத்திருக்க முடியும். உங்களுடைய அக்கறை நிறைந்த ஒரு சொல், அக்கறை நிறைந்த ஒரு பார்வை, அக்கறை நிறைந்த ஒரு தொடுதல் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றி போட்டிருக்கும் அன்பு மக்களே. ஆனால் அதை நாம் பல நேரங்களில் தவிர்த்திருக்கிறோம். இன்றைக்கு பவுலடிகளார் அக்கறையோடு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தையினுடைய பலன் ஒரு உயிர் காப்பாற்றப்படுகிறது. அந்த வார்த்தையினுடைய பலன் ஒரு குடும்பமே திருச்சபைக்குள் நுழைகிறது. ஏன்னா அக்கறையான வார்த்தை, அக்கறையான சொல், அக்கறையான பார்வை, அக்கறையான தொடுதல் என்னிடம் இருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் இந்த அக்கறையுள்ள வார்த்தைகளை, சொல்லை, செயலை, பார்வையை, தொடுதலை நீங்கள் யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்தால் ஒருவருடைய வாழ்க்கையை உங்களால் காப்பாற்ற முடியும் அன்பு மக்களே. ஆனால் இதற்கான தருணங்கள் பல நமக்கு முன்பாக இருக்கிறது. நாம் தான் அதை சரி செய்வது இல்லை. அது வேதனைக்குரிய ஒரு காரியம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான கிறிஸ்தவர்களாக நாம் இருப்பதற்கு இந்த அக்கறை ரொம்ப முக்கியம் என்பதை பவுலடிகளார் இன்றைக்கு நமக்கு சுட்டி காட்டுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களோடு அக்கறையான பார்வையோடு, அக்கறையான சொல்லோடு, அக்கறையான செயல்பாடுகளோடு, அக்கறையான தொடுதலோடு நாம் இருப்போம் என்றால் நிச்சயமாக பல பேருடைய வாழ்க்கையை நம்மளாலும் மாற்ற முடியும். நாமும் இதன் வழியாக நற்செய்தி பணியாளர்களாகவும் மாற முடியும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.